தாத்தா, இந்த மலையை பத்தி சொல்லுங்க.
கபிலா, அந்த மலைக்கு யாரும் போகக்கூடாது. அங்கே இரவில் விசித்திரமான சத்தங்கள் கேட்கும், அதிசயமான ஒளிகள் தெரியும்.
கபிலன் அம்மலையின் மர்மத்தை கண்டுபிடிக்க முடிவு செய்தான். மறுநாள் காலையில் வேண்டிய உணவு வகைகளை எடுத்துக்கொண்டு கபிலன் மலையை நோக்கி புறப்படுகின்றான். அங்கே மலை மேல் ஏறுகிறான். குகைக்கு நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது இனிமையான ஓசையை கேட்கிறான். மலையின் உச்சியில் ஒரு பெரிய குகை இருந்தது. அந்த இசை குகைக்குள் இருந்துதான் வந்தது. உள்ளே சென்ற கபிலன் ஆச்சரியத்தில் உறைந்து போனான். குகை முழுவதும் பல வண்ணங்களில் படிகங்கள் ஒளி வீசிக்கொண்டிருந்தன. கபிலன் உண்மையை ஊர் மக்களுக்குக் காட்ட விரும்பினான். அவன் ஒரு சிறிய அழகிய படிகத்தை எடுத்துக்கொண்டு கவனமாக மலையிலிருந்து இறங்கினான். கிராமத்திற்கு திரும்பிய கபிலன் பெரியவர்களிடம் அந்த படிகத்தை காட்டி மலையில் நடந்த அதிசயத்தை விளக்கினான். காற்றில் படிகங்கள் உரசும் போது இசை உருவாகிறது. கிராமத்து மக்கள் கபிலன் தைரியத்தைக் கண்டு வியந்து உண்மையை கண்டுபிடித்ததற்கு பாராட்டினார்கள்.